காலையில எந்திருச்சு வெறும் வயித்துல நீச்ச தண்ணி குடிச்சு பார்த்தா என்ன நடக்கும் தெரியுமா? மொத்த சத்தும் இதுல இருக்கு. இப்போதைய காலகட்டத்தில் காலை, மதியம், இரவு சாப்பிடும் உணவுகள் எதுவும் சத்தில்லாத, எதற்கும் பயன்பாடு இல்லாத உணவாகத்தான் நாம் உட்கொள்கிறோம். இதனால் உடலுக்கு எந்த நன்மையும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவே முன்னோர் காலத்தில் தானியங்கள், பருப்பு வகைகள், குதிரைவாலி அரிசி, சிவப்பரிசி இப்படி பல சத்தான உணவுகளை உண்டு வாழ்ந்து வந்தனர். அதிலும் குறிப்பாக முதல் நாள் இரவு சாதம் ஊற வைத்த தண்ணீரை அதிகாலை வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் கிடைக்கப் போகும் நன்மைகள் ஏராளம். இப்போது இருப்பவர்கள் பழைய சாதமா என ஒரு மாதிரி பார்க்கும் நேரத்தில் இதில் ஒளிந்திருக்கும் நன்மைகளை பார்க்கலாம். அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்களின் காலை உணவாக பழைய சோறும் நீச்ச தண்ணீரும் தான் இருந்து வந்தது. அதனால்தான் என்னவோ அவர்கள் நீண்ட காலம் உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க முடிந்தது. ஆனால் தற்போது இட்லி, தோசை வந்துவிட்டதால் பழைய சோறு, நீச்ச தண்ணீர் ஏழைகளின் உணவாகிவிட்டது. அமெரிக்கா ஆய்வு ஒன்றில் பழைய சோறுதான் உலகிலேயே மிக ஆரோக்கியமான காலை உணவு என்று தெரிவித்துள்ளது. அதுபோல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்களில் கூட மண் பாத்திரங்களில் பழைய சோறு பரிமாறப்படுகிறது. அப்படி என்னதான் இந்த பழைய சோறு மற்றும் நீச்ச தண்ணீரில் இருக்கிறது என்று இங்கு அறிந்து கொள்ளலாம். பழைய சோறு மற்றும் நீச்ச தண்ணீரில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. குறிப்பாக அதில் இருக்கும் இரும்பு சத்து வழக்கமான சாதத்தை விட இருபத்தி ஓரு மடங்கு இருப்பதாக ஆய்வு சொல்கின்றன. பழைய சாதத்தில் விட்டமின் டி அதிகமாக உருவாகும். அது உடல் சோர்வை நீக்கும், வயிற்றில் அமிலத்தன்மை வாயு அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளும் மற்றும் உடலை குளிர்ச்சியாக வைக்க உதவுகிறது. பழைய சாதம் மற்றும் நீச்ச தண்ணீர் உடலில் ஜீரண சக்தி மற்றும் ஆரோக்கியமான குடல் இயக்கத்தை மேம்படுத்த உதவுகிறது. குறிப்பாக இது சிறந்த மலமிளக்கியாகவும் செயல்படுகிறது. அதாவது குடல் இயக்கங்களை சீராக்கி மலச்சிக்கல், அஜீரண கோளாறு போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்க உதவுகிறது. பழைய சோறு மற்றும் அதன் நீச்ச தண்ணீர் சருமத்தில் வயதான தோற்றம் உருவாவதை தடுக்க உதவுகிறது. மேலும் கொலாஜின் உற்பத்தி அதிகரித்து சருமத்தின் நெகிழ்வு தன்மையை ஏற்படுத்தும். அதுபோல பழைய சாதத்தில் இருக்கும் நீச்ச தண்ணீரை தலைமுடிக்கு கண்டிஷனராக பயன்படுத்தலாம். இதற்கு நீங்கள் ஷாம்பு போட்டு தலைக்கு குளித்த பிறகு இந்த தண்ணீரை கொண்டு தலைமுடியை அலசினால் போதும். தலைமுடி உறுதியாகவும் பளபளப்பாகவும் மாறத் தொடங்கும். முக்கியமாக இந்த நீரில் இருக்கும் விட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் தலைமுடியின் வளர்ச்சியை தூண்டும். பழைய சாதத்தில் இருக்கும் விட்டமின் பி வயிற்றில் இருக்கும் புண்கள், அதாவது அல்சரை குணப்படுத்தும். மேலும் பழைய சாதத்தில் ஏராளமான நுண்ணுயிரிகள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் உற்பத்தியாவதால் அது நம் உடலின் பிஎச் அளவை மேம்படுத்தி குடலில் நல்ல பாக்டீரியாக்களை உற்பத்தி செய்ய ஊக்குவிக்கும்.